கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் கொடுத்த வார்த்தை, உன்னை மீட்டு கொண்ட தேவன். ஏசாயா 44வது அதிகாரம் 22வது வசனத்தில் சொல்வார், உங்கள் மீறுதல்களை மேகத்தை போலவும் உங்கள் பாவங்களை கார் மேகத்தை போலவும் அகற்றிட்டேன். காரணம் சொல்றார், நீங்கள் தேவனிடத்தில் திரும்பி வந்ததால், தேவனை நோக்கி வந்ததால், தேவனையே சார்ந்திருப்பதால் உன்னை நான் மீட்டு கொண்டேன். நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிற கர்த்தர், அக்கிரமங்களை மன்னித்திருக்கிற கர்த்தர், நமக்காக அவர் ஜீவனை, தமது ஜீவனை சிலுவையில் கொடுத்து மீட்டு கொண்டாரே இந்த தேவன். ஏன்னா யாத்திராகமம் 6வது அதிகாரத்தில் பாருங்கன்னா, அவர்களை விடுவிக்கிற தேவனாக மோசே அனுப்புகிறார். அவருடைய கூக்குரல் தேவ சமூகத்தில் வந்து எட்டினது. இந்த ஜனங்களுடைய நீங்க இதுவரை கூக்குரல் நிறைய போட்டிருக்கலாம். ஆண்டவர் மீட்பதற்காக ஒரு இரட்சகரை போல உங்களுக்கு யாரையாவது ஒருத்தரை அனுப்பி உங்க காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்வார். தேவனுடைய ஊழியர்களாக இருக்கிறான், கர்த்தருக்கு பயந்தவர்களாக இருக்கிறான். இன்னைக்கு சொல்லுவது உண்மை. உங்க பழியை, அதாவது விபச்சார ஸ்திரீயை கொண்டு விட்டாங்க, யோவான் 8 சொல்லியிருக்கோம், கல்லறிகிறதுக்கு. அந்த வீண் பழியை மாற்ற கர்த்தர் அந்த ஸ்திரீயை மீட்டுக்கொண்ட கர்த்தர் உங்களை மீட்டுக் கொடுப்பார். கடன், அவமானம், நீயோ கடன் கொடுப்பாயின்னு தானே சொன்னார். உபாகமம் 28:12 உங்களுக்காக வானத்தின் பொக்கிஷத்தை திறந்த கர்த்தர் நீங்க கடன் கொடுக்கும்படி வைப்பார். வாங்கின கடன் கொடுத்துருவீங்க. தீராத வியாதி 38 வருஷம், சும்மா ஒன்றும் இல்லை, குளக்கரையில் கிடந்தா பாருங்க, வேற வழி இல்லையே, எங்கெல்லாம் போனா எல்லாத்தையும் இழந்துட்டானே. மீட்டு கொண்ட கர்த்தர் சிறையிலிருந்து மீட்டார் பாருங்க. லோத்து, ஆபிரகாம் போய் சிறையிலிருந்து, அப்படி கர்த்தர் உங்களை மீட்பார். உங்களை மீட்டு கொண்டு உங்களுக்கு ஃப்ரீயா சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.